அண்ணே, மைனி, வாங்க, உள்ள வாங்க. வாங்க அண்ணே, வாங்க அண்ணி.
ராணி, சிந்து, நல்லா இருக்கியாம்மா?
ஆமாண்ணே, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமாண்ணே, நானும் நல்லா இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்மா, நாங்க நல்லா இருக்கோம்.
அண்ணே, யானே நின்னுட்டே இருக்கேன், இருங்க அண்ணே. மைனி, நீங்களும் இருங்க. ஆ ஆ. அண்ணி, ஆதி எங்க? பின்னாடி தானே வந்துட்டு இருந்த, ஆளை காணோம். அவன் லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காமா, நான் எடுத்துட்டு வருவான். ஐயா, இந்த பையனா எல்லா லக்கேஜும் தூக்கிட்டு வருவான். நானும் போய் எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் ராணி, காரை கொண்டு போய் அங்கே சைடுல பார்க் பண்ணணும்ல, அதனால அவன் லக்கேஜ் எல்லாம் அங்கே திண்ணையில எடுத்து வச்சுட்டு காரை பார்க் பண்ணிட்டு மாறி வருவான்.
ஆமா, லக்கேஜ் ஃபுல்லாலாம் உள்ள தூக்கிட்டு வர மாட்டான். அங்கே டோர் கிட்ட வச்சுட்டு காரை பார்க் பண்ணிட்டு மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா லக்கேஜ் எல்லாம் உள்ள எடுத்து வைக்கலாம். ஆ, சரி சரி. அண்ணே, நீங்க ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்களா? ஒரு மாதிரி டயர்டா இருக்கும். நான் போய் சூடா காப்பி ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரட்டா? ஆமா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். ரொம்ப தூரம் கார்லயே வந்தனால ஒரு மாதிரி தலையெல்லாம் கிறுகிறுன்னு வலிக்கு. எனக்கு வந்து தேயிலை போட்டு எடுத்துட்டு வா, காப்பி வேண்டாம். என்ன, இப்போ உங்களுக்கும் தேயிலை போட்டுட்டா?
ஆ சரிம்மா, அதுவே போட்டு எடுத்துட்டு வா. நான் கொஞ்சம் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாரேன். இனிமே படுத்தா உறக்கம் வராது. ஃப்ரெஷ் ஆயிட்டு வாரேன், தேயிலை போட்டு வை.
ஆ சரிண்ணே. மைனி, நீங்களும் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க. நாங்க தேயிலை போட்டு வச்சுட்டு கூப்பிடுறோம். சரி, நாங்க எப்படி காலையிலே வந்து உங்க தூக்கத்தையும் கெடுத்துட்டோம் பாத்தியா? ஐயா அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் வந்த சந்தோஷத்துல எங்களுக்கு தூக்கமே வரல. நாங்க ஒரு 3 மணிக்கே எந்திரிச்சு இங்கே தான் வந்து இருக்கோம்.
இம்மா, அப்பவுமே எந்திரிச்சா இங்க வந்திருக்கீங்க?
ஆமாண்ணே, நீங்களாம் எவ்வளவு நாள் கழிச்சு வரீங்க, அப்ப எங்களுக்கு தூக்கம் எப்படி வரும்? அண்ணன் மேல என்ன பாசம் ரெண்டு பேருக்கும். ஆமா, இன்னொரு தங்கச்சி எங்க காணும்? அவ எங்க இங்க நிக்க? அவ அவ வீட்ல எல்லாம் இருக்கா. வீடு மாதிரி வந்துட்டால, இங்க தான் பக்கத்து தெருல, கொஞ்சம் தூரம் தான் நடந்து போகுதுக்கு. ஆமா ஆமா, இவி சொன்னவ. நாங்க அங்க தானே போய் ஸ்டே பண்ணணும். இங்க எல்லாருக்கும் நிக்க முடியாதுல. ஆமா, என் வீட்ல எல்லாரும் நிக்க வைக்கணும்னு எனக்கு ஆசை தான். என்ன செய்யுதுக்கு, வீட்ல அவ்வளோத்துக்கு இடம் பத்தாது. அம்மா இங்க வந்துருவாங்க, நீங்க எல்லாரும் அங்கேயே போய் தங்கிடலாம். அங்கே வந்து ரெண்டு மூணு ரூம் எல்லாம் இருக்கு, கொஞ்சம் பெரிய வீடு தான்.
ஆமா, இங்க இது நடந்து போக தூரம் தானே, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. கார் மட்டும் இங்க நிக்கட்டு, எதுக்கு சும்மா அங்கேயே தூக்கிட்டு போயிட்டு?
ஆமாண்ணே, வேணும்னா காரை அங்கேயே கொண்டு போய் நிக்க வைக்கலாம். ஏன்னா அங்கேயும் இடம் உண்டு, நல்ல வீட்டு முன்னாடி நிறைய இடம் உண்டு. எங்க இடம் உண்டுன்னா காரை அங்கே கொண்டு போய் நிக்க வைக்கலாங்க. ஆனா இங்க இந்த சாமியெல்லாம் தூக்கிட்டு வருவாங்கல்ல, தேரெல்லாம் வரும். அந்த நேரத்துல நம்ம காரை இங்கே விட்டுருந்தா சரி வராது.
ஆமா, நீ சொல்றது சரிதான். சரி, அப்ப நாங்க அங்கனே கொண்டு போய் கார் விடுவோம். மாதிரி லக்கேஜ் அதுலயே தூக்கி வச்சு எடுத்துட்டு போக வேண்டியதுதான். சும்மா எல்லாத்தையும் இறக்கி இங்கே வீட்டுக்கிட்ட வச்சாச்சு.
இதுக்கட்டுமே உடனேவா போக போற? குளிச்சுட்டு எடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம். சாப்பிட்டுட்டு அப்புறமா போலாம்.
ஆ சரி சரி.
சரி, பேசிட்டேன்னா இப்படியே பேசிட்டே நிப்போம். வாங்க, காப்பி ஏதாவது போட்டுட்டு மாதிரி காலையிலக்குள்ள வேலையெல்லாம் பார்க்கலாம். சரி, அப்ப நீங்க போய் காப்பி போடுங்க, நான் போய் குளிச்சுட்டு எடுத்துட்டு வரேன். நம்ம எல்லாரும் சேர்ந்தே வேலை பண்ணுவோம். ஐய மைனி, வந்ததுமே அடைக்கலைக்குள்ள ஏறி வேலையெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம். நீங்க கொஞ்சம் படுத்துருந்தீங்க மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு ஏதாவது தேவைன்னு நானே கேட்கேன். என்ன டயர்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் பின்னாடி சீட்டை நல்லா படுத்து சொகுசாக தான் வரேன். <laughs> சரி, அப்ப நீங்க போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரி சரி. அண்ணா ஆதி வந்துட்டானே. உள்ளவா மக்களே, நல்லா இருக்கியா?
ஆமா ராணியத்தே, நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்னம்மா, நல்லா இருக்கேன். நல்லா வளர்ந்துட்டே மக்களே. உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு.
ஆமா, உங்களையும் பார்த்து ரொம்ப நாளாச்சு. பெரியத்தை, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நான் நல்லா இருக்கேன்.
நிறைய அத்தை பொண்ணுங்க எல்லாம் எங்க வரிசையா நிப்பாவ நான் வரும்போதுன்னு நினைச்சா யாரையுமே காணதுக்கில்ல. எல்லாரும் நல்லா இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருக்காவளோ?
இல்ல, வந்தது ஆரம்பிச்சாச்சா அத்தை பொண்ணு புராணம்? வரும்போதே கார்ல இதான் சொல்லிட்டே வந்தான், ரொம்ப நாளுக்கு அப்புறம் அத்தை பொண்ணு எல்லாம் பார்க்க போறேன் பார்க்க போறேன்ட்டு. பின்ன எனக்கு என்ன ஒரு முறை பண்ணா ஒண்ணுக்கு வரிசையா அஞ்சு முறை பொண்ணு, அப்ப அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்க தானே செய்யும்.
அப்போ நீ எங்களை எல்லாம் பார்க்க வரல, அத்தை பொண்ணுங்களா பார்க்க வந்திருக்க.
<laughs> அப்படியெல்லாம் கிடையாது அத்தே, முதல்ல நீங்க தான், அதுக்கப்புறம் தான் அவங்க.
இவன் ஒருத்தன் சும்மா இல்ல.
சரி அத்தே, எனக்கு நல்லா சூடா ஒரு காப்பி வேணும், கிடைக்குமா?
உனக்கு இல்லாததா? நீ காலு மேல காலை போட்டு ஆர்டர் மட்டும் போடு, நாங்க பாத்துக்கிட்டோம்.
இது தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே வந்திருப்பேனே.
உனக்கு எப்ப வேணாலும் இங்க வரலாமே மக்களே. ஆமா, எங்க வீட்ல ரெண்டே ஆம்பளை பிள்ளை தான், ஒன்னு நீ ஒன்னு சுபின்னு.
ஆமா, அந்த ரெண்டு வாள்கள் எங்க அங்க இருக்கோ?
ஆமா ஆமா, நீ திருவிழா ஆரம்பிச்சதோட எல்லாரும் இங்க வந்துருவாங்க.
அப்போ ஒரே ஜாலி தான், இந்த வாட்டி திருவிழா களை கட்ட போகுது.
ஆமா, நீங்கெல்லாம் வந்துட்டீங்களா, இனிமே திருவிழா களை கட்ட போகுது. சரி ஆதி, நீயும் போய் குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, உனக்கும் காப்பி போட்டு வைக்கேன். மாதிரி கொஞ்ச நேரம் படுத்து கிடந்து உறங்கு. ஆமல, போய் குளிச்சுட்டு வா, ஊத்த வாயோட காப்பி குடிக்காத, குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா. மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு முறை பொண்ணுங்களெல்லாம் பாத்துக்கலாம்.
<laughs> சரிம்மா.
சரி ராணி வா, நாம போய் அடுக்கல உள்ள வேலையெல்லாம் பார்க்கலாம். ஆ சரி வாக்கா. எவ்வளோ நாளாச்சு பார்த்தியாங்க இந்த மாதிரி எல்லாரும் சிரிச்சு சந்தோஷமா இருந்து வேலை வேலை வேலைன்னு எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கும். குடும்பத்தை பத்தி யாரும் யோசிக்கதே கிடையாது.
ஆமா, எல்லாரும் சேர்ந்து இருந்து இப்படி இருக்கும்போது தான் சந்தோஷமா இருக்கும், மனசுக்கு நிம்மதியா இருக்கும், நம்ம வேலையும் நடக்கும். இது எப்ப பார்த்தாலும் காசு பணம் வேலை வெட்டி இப்படியே ஓடிட்டே இருக்க வேண்டியது.
ஆமாங்க, எல்லாத்தையும் விட ஃபேமிலி தான் இம்பார்ட்டன்ட்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது இந்த காலத்துல.
ஆமா.
நாளைக்கு திருவிழா ஆரம்பிக்கி, எல்லாருக்கும் வீட்லயே விருந்துக்காரு, அவங்க பசங்க மருமக பேத்தி பேரன்னு எல்லாரும் வந்திருப்பாவ. என் வீட்டில் மட்டும் யாருமே இல்லை, நான் இப்படியே தனியாக தான் இருக்க வேண்டியதாக இருக்கு. போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, என் பையனும் மருமகளும் பேத்தி பேரன் எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாவ. இனி அடுத்த திருவிழாக்கெல்லாம் நான் இருப்பனா இல்லையான்னு கூட தெரியாது, நான் உயிரோட இருக்கனா இல்லையான்னு என் பிள்ளைகளை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கி. கடவுளே, என்னை எதுக்கு இப்படியே தனியாவே விட்டு வச்சிருக்க? கூட்டிட்டு போக வேண்டியதானே உன் கூட. காலையிலே அவ போனை கூப்பிட்டா, இவ்வளோ நேரம் ஆயிட்டு அங்கே எல்லா சாலியும் முடிச்சுட்டு வர்றதுக்கு. ஐயே ஏக்கா, எதுக்கு அழுதுட்டே இருக்கீங்க காலங்கத்தாலே வெளியே இருந்து? ஐயா அக்கா, எதுக்குக்கா அழுகுறீங்க? எதுக்குன்னு சொல்லிட்டலுங்க. என்னால முடிஞ்ச உதவினா நான் பண்ணிக்கேன். ஏன் எதுவும் உடம்பு சரியில்லையா? ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போகணுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்ப எதுக்குக்கா இப்படி ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க, நான் இங்கே இருக்கேன் கேட்க. உங்களுக்கு ஏதாச்சும் எங்கிட்ட சொல்லணும்னா சொல்லுங்க. ஏக்கா சொல்லுங்கக்கா, என்ன விஷயம்னு? உடம்பு எதுவும் சரியில்லையா? ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை அழகு, எல்லாம் மனசுல உள்ள கவலை தான். அப்படியே தனியாவே இருந்தனா அழுகையா வந்துட்டு. சரி என்ன விஷயம்னு சொல்லுங்க, என்னால முடிஞ்ச உதவியை நான் பண்ணுவேன்ல. பரவாயில்ல அழகு, நீ உங்க வீட்டுக்கு போ. உங்க வீட்டுல விருந்துக்காரி எல்லாரும் வந்திருப்பாவல்ல, உன் மகன் மருமகன் எல்லாரும் வந்திருப்பாவல்ல, நீ போ, நான் பாத்துக்கிட்டேன். அவங்கெல்லாம் அங்க இருப்பாவ. முதல்ல நீங்க என்ன விஷயம் சொல்லுங்க, அதை கேட்டுட்டு மாதிரி நான் அப்புறமா போறேன். நீ எங்கேயும் அவசரமா போயிட்டு இருக்கியோ?
இல்லக்கா, எங்க வீட்டுக்கு தான் போறேன். என் மகனும் மருமகளும் மாதிரி இது பேரனும் காலையில தான் வந்தாவ சென்னையில இருந்து. இங்கே செல்வி வீட்டில் தான் நின்னேன். கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தா எல்லாம் முடிச்சிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிட்டு. அதுக்கு தான் வெரிசலா போயிட்டு இருந்தேன். ஐயோ, ஏன் இப்படி இருக்கீங்க? உங்களை இப்படியெல்லாம் பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க எப்பவும் நல்லா கலகலான்னு நல்லா சிரிச்சு எடுத்து இருப்பீங்களா? ஏன் இன்னைக்கு இப்படி இருக்கீங்க? நான் என்னது சொல்லதுக்கு? ஆண்டவன் என்ன எதுக்கு இப்படி தனியாவே இருக்க வச்சிருக்கான்னு தெரியலையே. இக்கா, முதல்ல என்னன்னு சொல்லுங்கக்கா. நாளைக்குலேருந்து திருவிழா ஆரம்பிக்கி. எல்லாரும் வீட்லயும் விருந்துக்கார் வந்திருப்பாவ. மகன், பேரன், பேத்தின்னு எல்லாரும் வந்திருப்பாவ. என்ன கலகலான்னு இருக்கும், சந்தோஷமா இருக்கும் பாரு. நீ கூட அதுக்கு தானே வெரிசலா போயிட்டு இருக்க. என் வீட்டை பாரு, வெறிச்சோடி கிடக்கு. யாராச்சும் இருக்காவளா இங்க? ஐயா அக்கா, மன்னிச்சிடுங்கக்கா. என் பையனும் அவங்கெல்லாம் வீட்டில் வந்த சந்தோஷத்துல நான் ஏதோ வெடுக்குன்னு சொல்லிட்டேன். நான் எதுவும் யோசிக்காம பேசிட்டேன்க்கா, மன்னிச்சிடுங்க. ஐயா அழகு, நான் ஒன்றும் நீ சொன்னதுக்காண்டி வருத்தப்படல. என் பையனும் மருமகளும் பேத்தியும் பேரனும் வரவே மாட்டேங்காவ பாரேன். திருவிழான்னு சொல்லி நான் என்னைக்கே ஃபோன் போட்டேன் தெரியுமா? சரி, நான் போட்ட ஃபோனை நீ எடுக்காண்டா. ஒரு 2 நாள் கழிச்சாவது ஃபோனை போட்டு எதுக்குமா கூப்பிட்டேன்னு ஒரு வார்த்தை கேட்கலாம்ல. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஃபோன் கூட எனக்கு போடல அழகு. எனக்கு என்ன கஷ்டமா இருக்கு பாரேன். எல்லாரும் வீட்டில் எல்லாரும் வந்து நிப்பாவ. என் வீட்டில் யாருமே வராம இருக்காங்க பாத்தியா? அதனால எனக்கு வருத்தத்துல தான் நான் அழுதுட்டே இருந்தேன். சரி அக்கா, நீங்க அழாதீங்க. இப்படி வருத்தப்பட்டு உங்க உடம்பே கெடுத்துக்கிட்டு எதுக்கு? வராதவங்க வர வேணாக்கா. சொல்லதுக்கு என்னமோ ஈஸியாக தான் இருக்கு. ஆனா உங்க வருத்தம் நமக்கு புரியாதுதான். இருந்தாலும் எனக்கு எப்படி சொல்லி உங்களை ஆறுதல் படுத்துதுன்னு தெரியல. பரவாயில்லம்மா, நான் போன ஜென்மத்துல ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன். அதனால தான் இந்த ஜென்மத்துல கடவுள் என்னை இப்படி போட்டு கஷ்டப்படுத்துகாரு. ஐயா, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. நீங்க இப்படி இருக்கிறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு. பரவாயில்ல அழகு, எனக்கு இது பழகி போச்சு. நான் வேணும்னா உங்க பையனுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வாட்டி பேசி பார்க்கட்டா? பெத்த அம்மா நான், நானே ஃபோன் பண்ணி எவ்வளோ அழுதேன் தெரியுமா? ஆனால் அவன் மனசு கொஞ்சம் கூட இறங்கவே இல்லை. எனக்கு வர முடியாது, நிறைய வேலை இருக்கு, காசு வேணும்னு அனுப்பி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டான் பார்த்துக்க. எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஃபோன் பண்ணி, ஏம்மா எனக்கு வேலை இருக்குமா, இந்த வாட்டி வர முடியல, நீ ஒன்றும் வருத்தப்படாத, நான் ஒரு 2-3 நாள் கழிச்சு வாரேன், திருவிழாக்கு என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு வச்சிருந்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை அழகு. அவன் ஃபோன் பண்ணி உனக்கு காசு வேணும்னா ஃபோன் பண்ணி கேளு, காசு வேணும் அனுப்பி தரேன், என்ன சும்மா சும்மா அங்கே வான்னு சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டான். என்ன பண்ணதுக்கா, இந்த உலகத்துல நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க. பெத்த அம்மா வயசாயிட்டானா கண்டுக்கவே மாட்டேங்கிறாவ. ஏன் தப்பு தான், நான் அவனை செல்லம் கொடுத்து வளர்த்தேன் பாத்தியா, அதனால தான் கடைசி காலத்துல அவன் எப்படி விட்டுட்டு போயிட்டான். நான் இங்கே செத்து கிடந்தா கூட என்னை யாரும் வந்து பார்க்க மாட்டாவ. எங்க வீட்டுக்காரையாவே இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? எனக்கு யாரும் இல்லாம இருந்திருக்காதுல. அவர் என்னை இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டாரு. இக்கா, நீங்க அழாதீங்க. நான் ஒரு விஷயம் சொன்னா நீங்க கேப்பீங்களா? ஐயோ கடவுளே, என்னையும் உன் கூட கூட்டிட்டு போயிரு கடவுளே. என்னால இங்க தனியா இருக்க முடியல, எனக்கு கஷ்டமா இருக்கு. இக்கா அழாதீங்க, நான் ஒரு விஷயம் சொன்னா நீங்க கேப்பீங்களா? நீ என்னம்மா சொல்ல போற? என் பையனை கூப்பிட்டு நீ வர சொல்லுவியா? அவன் வர மாட்டாம்மா.
அது கிடையாது, அதை பத்தி நம்ம அப்புறம் பாத்துக்கலாம். நாளைக்கு திருவிழா ஆரம்பிக்கலாம். நீங்க என் கூட வாங்க, என் மக வீட்டுல நிக்கலாம். அங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் உங்களுக்கும் பையன் பொண்ணு மாதிரி தான். என் மகளும் உங்களுக்கு மக மாதிரி தான். என் பேத்தி பேரன் எல்லாரும் உங்களுக்கு பேத்தி பேரன் தான். வாங்க, ஒரு 10 நாள் அங்க நிப்போம். உங்களுக்கு மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். நான் அன்னைக்கே சொன்னோம்ல, உங்களுக்கு இங்க தனியா இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே வந்துருங்கன்னு சொல்லி. நீ கூப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாம்மா. ஆனா என்னதான் இருந்தாலும் அடுத்தவங்க வீடு தானே, நான் அங்க உரிமையா வந்து ஒன்றும் பண்ண முடியாது பத்தியா? நீங்க அங்க உரிமையா வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். எது வேணாலும் கேளுங்க, நாங்க செஞ்சு தருவோம். நீங்க அங்க சந்தோஷமா நிக்கலாம். உங்களை எப்ப கூட்டிட்டு போனேன்னு வச்சுக்கோங்களேன், ராணி நல்லா சந்தோஷப்படுவா பாத்துக்க. உனக்கு இருக்க இறக்கம் கூட என் பையனுக்கு இல்லாம போச்சுமா. இக்கா அழாதீங்க. இந்த உலகத்துல நிறைய பேர் இப்ப இப்படிதான் இருக்காங்க. அதுக்கெல்லாம் நம்ம வருத்தப்பட்டு நம்ம உடம்பே கெடுத்துக்கிட்டு எதுக்கு சும்மா? வாங்க, ஒரு 10 நாள் நம்ம அங்க சந்தோஷமா நிக்கலாம். வீடை சாத்திட்டு ஒன்று ரெண்டு துணிமணி மட்டும் எடுத்துட்டு வாங்க. நீ போ அம்மா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வாரேன். இக்கா வாங்கக்கா. சரி, ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் இப்போ எடுக்க வேண்டாம். இப்போ என் கூட வாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா இப்போ? எனக்கு மட்டும் என்னத்தம்மா சமைச்சு சாப்பிடக்கு? இன்னைக்கு எனக்கு சாப்பிடவே முடியல, தோணவே இல்லை ஏதாச்சும் சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி. அதனால தான் இங்கே வெளியே திண்ணலே வந்து இருக்கேன். சரி வாங்க, என் பையனும் உங்களுக்கு பையன் மாதிரி தான். நீங்க போனா ரொம்ப சந்தோஷப்படுவான். வாங்க, உங்களுக்கு தெரியாதுல்ல அவனை. நான் உங்களை அங்கே கூட்டிட்டு போறேன். நம்ம எல்லாரும் இன்னைக்கு காலையில சேர்ந்தே சாப்பிடுவோம். வாங்க வாங்கக்கா. ஆ சரிம்மா, இரு கதவு சாத்திட்டு வரேன். முதல்ல அழுகுத நிப்பாட்டுங்கக்கா. சும்மா அழுதுட்டே இருக்காதீங்க. திருவிழா வருதுல்ல, எதுக்கு சும்மா அழுதுகிட்டு? நம்ம திருவிழா பார்க்க போகலாம், எல்லாம் செய்யலாக்கா. நீங்க சந்தோஷமா இருங்க. ரொம்ப நன்றிம்மா. என் கூட பிறக்கலனாலும் நீ என் தங்கச்சி தான். பாத்தியா, என்ன நீங்க தங்கச்சின்னு சொல்லியாச்சு. மாதிரி என் பிள்ளைகளு, என் பேரன் பேத்தி எல்லாரும் உங்களுக்கும் சொந்தம் தான். வாங்க. ஆ சரி வாம்மா, போகலாம். எந்திரிங்க, போவோமா? ஆ போவோம். ஏக்கா, நீங்க கதவை சாத்தலையா? அங்க சாத்ததுக்கு இருக்கு. தங்கமும் வைரமும் வைடூரியமும் எல்லாம் வச்சிருக்கேன். ஒன்றும் கிடையாதும்மா. ரெண்டு உடஞ்சு போன பானை தான் கிடக்கு. அதை எவனாச்சும் தூக்கிட்டு போனா போட்டும். <laughs> நீங்க எப்படி சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறதா நல்லா இருக்கு. சும்மா அழுதுட்டே எல்லாம் இருக்காதீங்க. அதான் எனக்கு ஒரு தங்கச்சி, பிள்ளைகளு, பேத்தி, பேரன் எல்லாரும் வந்துச்சுல. இனிமே நான் எதுக்கு அழணும்? வா போவோம். ஆ நல்லா இருக்கு. இப்ப பாருங்க எப்படி இருக்கீங்க ஜம்முன்னு. சரி வாங்க, நடப்போம்.